வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னி ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களுடைய கன்னிராசி அன்பர்கள் புதனை ஆட்சி வீடாக கொண்ட புத்திரக்காரனாகிய புதனை ஆட்சி வீடாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகவும் அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய வருடம். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலைக்கு தகுதி உள்ளவர்களுக்கு தகுதியான வேலையும், மிகவும் உன்னதமான பலன்களும் நடக்கக்கூடிய வருடம். அதே சமயத்தில் கன்னிராசிக்குள்ள இளைஞர்கள் சற்று பொறுமையுடன் இருந்து தங்களது காரியத்தை சாதிச்சுக்கணும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். படிப்பு மாணவர் பருவத்தில் உள்ளவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாதான், கஷ்டப்பட்டு உழைச்சி கடினமாக படைத்தா படித்தால்தான் தாங்கள் வந்து அந்த முன்னேற்றத்துக்குரிய இடம் கிடைக்கும். கன்னிராசியில் இருக்கிற திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அந்த கன்னிராசி உள்ளவங்க தனது தாய் தந்தையரை கடிஞ்சிக்காம இருங்க. சின்ன சின்ன விஷயத்துல கோத்துக்குங்க. இந்த மாதிரி சமயத்துல தாய் தந்தையரோட சாபத்துக்கு ஆளாகாதீங்க. பூர்வ ஜென்ம புண்ணிய சாபம் ரொம்ப கடுமையா இருக்கும். பொதுவாக கன்னிராசி பெண்கள் எந்த ஆ எந்த ஆணுக்கிட்டையும் ஜாக்கிரதையா இருங்க. மோசம் போயிருவீங்க. மோசம் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஏன்னா ராகு கேது உங்க ஜாதகத்துல இப்போ இருக்க கன்னிலையும் ஏழுலையும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த எதை பார்த்தாலும் வசீகர தன்மை வரும். வசீகரத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. வாகன வசூல் வாங்குற வா இப்போ சத்தியா வாகனத்தை புதிதாக வாகனத்தை வாங்குவதையும் அதை வேறு வாகனத்தையும் மாற்றுவதையும் தவிர்க்க வேணும். சாலை ஓரத்தில் போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க.
உடம்புக்கு ஒத்துக்காத புளிப்பு, இந்த ஓர்ப்பு விஷயத்துல சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. தயவு செய்து உடம்பு ரொம்ப கெடும். குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவங்க, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நன்றாக இருக்கும். தொழிலை எதுவும் மாற்ற வேண்டாம். அடுத்த ஒரு ஆறு மாதத்திற்கு தொழில் எதுவும் செய்ய வேண்டாம். வெளியூர் போயிட்டு வாங்க. தாய் தகப்பனிடத்துல ரொம்ப மரியாதையும் அன்பும் கலந்திருக்க. வயதோகி வயதான தாய் தகுந்தர்கள் வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும். அந்த சிரமத்தை வாயால் வச்சிருக்காம கொஞ்சம் அவங்கள கடிச்சிக்காம இருந்தால் நல்லது. ஒரே ஒரு திருப்பு கன்னிராசிக்காரங்க ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. பித்திருக்கள் சாபம் உள்ளவங்க திலகோமம் பண்ணிக்கங்க. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க திருப்பைஞ்சிலிங்கிற ஊரில் இருக்கிற யமதர்மனுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கால்பந்து இது விளையாட்டு வீரருக்கு இந்த வருஷம், இந்த புது வருஷம் ரொம்ப வசதியான வருஷம். அதனால விளையாட்டு மிக ஆர்வம் உள்ளவர்கள் ஒரு பிரதம ஸ்தானத்து முக்கியமான இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. அரசியல்வாதிகளுக்கும் மிக உன்னதமான பலன். கேதுவும் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பலன் நடைகளை கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதே டயத்தில் உங்களுக்கு மிகவும் உங்களை கூட இருக்கிறவங்களை சகவாசங்களை குறைச்சிக்கங்க. உங்கள் நண்பர்களாலையும் உங்களை தீவிர விசுவாதியினாலும் உங்களுக்கு உங்களை ரொம்ப நம்பிருக்கவங்களாலும் உங்களுக்கு கெடுதல் பலன் வரும். மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தால் எல்லா கஷ்டத்தையும் தவிர்த்து கொள்ளலாம்.